அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருமே நல்லபடியாக தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சுருப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. மேலும் இன்று மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் கடைசி நாளாக இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் லீப் இயராக இருக்கிறதுனால நமக்கு இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தில் 29ஆம் தேதியும் கிடச்சிருக்குது. மேலும் இந்த 29ஆம் தேதிங்கிறது மாத கடைசி நாள் நமக்கு தேய்பிறை பஞ்சமி தேதியில் வந்திருக்கிறதும் வியாழக்கிழமை நாளாக வந்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நம்ம கையில் பணம் தாராளமாக புரள்வதற்கும் இந்த மாதம் முழுதாக நம்ம ஏதாவது கஷ்டப்பட்டுட்டே இருந்திருந்தோம் அப்படின்னா அந்த கஷ்டங்களெல்லாம் விலகுவதற்கும் ஒரே வீடியோலேயே ரெண்டு விதமான ஒரு மெத்தட் வந்து சொல்லியிருந்தேங்க. அது செய்வதற்குன்ட்டு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதனால் எந்த சூழ்நிலையில் இருந்தீங்கனாலும் சரி அந்த ரெண்டு மெத்தடையுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். 5 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது கையில் பணமும் தாராளமாக வந்து புரளும். மேலும் நம்ம இப்போ வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே வந்துட்டு காணாமல் போகும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ டைம் கிடச்சிச்சு அப்படின்னா பார்த்து அதன்படி கூட நீங்கள் செய்யலாம். சரி, இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு மாதத்தின் முதல் நாள் பிறக்குது இல்லையா, அதாவது மார்ச் 1ஆம் தேதி பிறக்குது. இந்த 1ஆம் தேதி வந்து நமக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே சில மங்களமான பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறது நம்மளுடைய வழக்கமாக வந்து வச்சிட்ருப்போம். அதுவும் இது போல் மாதத்தின் முதல் நாளாக வருது, வருடத்தின் முதல் நாளாக வருது அப்படிங்கும்போது நம்ம அதில் ரொம்பவுமே கவனம் எடுத்துகிட்டு வாங்குவோம். எப்போவுமே இந்த தமிழ் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், ஆங்கில மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், கண்டிப்பாக வந்து சில முக்கியமான பொருட்களை வந்து நம்ம வாங்குவோம். ஏன் அப்படி வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மங்கள பொருட்கள் மூலமாக அந்த மாதம் முழுவதுமே நமக்கு மங்களமான நிகழ்வுகள் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருந்து வருது. அதனால தான் இதை எப்போவுமே வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம். அதனால அந்த அன்னைக்கு கோவிலுக்கு போகிறது, இது போல் நல்ல காரியங்கள் செய்வது, இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் அதுவே வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நல்ல விஷயங்கள் மட்டுமே செய்யறது. அப்படி இருக்கும்போது இந்த 1ஆம் தேதியும் நான் வெள்ளிக்கிழமையும் நமக்கு சேர்ந்தே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த நாளில், அதாவது இந்த வெள்ளிக்கிழமையும் 1ஆம் தேதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நாளை இரவுக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களையும் நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா காலையிலேயே வாங்குவது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து அமையாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடைகள் பக்கமாக இருக்கும், அந்த கடைகளில் நான் சொல்கிற பொருட்கள் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து கடையே இல்லாத மாதிரி ஒரு ஏரியாவில் கூட குடியிருப்பாங்க இல்லையா.
அவங்கெல்லாம் வந்துட்டு மாலை வேலைக்கு கூட கடைக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. அதனால இரவு தூங்குவதற்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மொத்தத்தில் இந்த வெள்ளிக்கிழமை முடிவதற்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்துட்டு நம்ம வெள்ளிக்கிழமை நாள்னா என்ன வாங்குவோம்? கல்லுப்பு. அதே கல்லுப்பை தான் நாம் இந்த 1ஆம் தேதியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்த நாள்லையும் வந்து வாங்குவோம். ஏற்கனவே உங்கள் வீட்டில் கல்லுப்பு 2-3 பாக்கெட் வச்சுருந்தீங்கனாலும் நாளைக்கு மறக்காமல் இந்த கல்லுப்பு அப்படிங்கிறத ஒரு பாக்கெட்டை நீங்கள் வாங்கிருங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சுக்கிரவார நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்துக்குள்ளே வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை நாள் முடியறதுக்குள்ளே எப்போ கல்லுப்பு வாங்கினீங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அடுத்து நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொச்சை பயிர் வந்து வாங்குங்க. வெள்ளை மொச்சை பயிர். ஏன்னா இதுதான் வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியமாக கருதப்படுது. மேலும் செல்வ வளத்தை அதிகரிக்கும் தானியமாகவும் கருதப்படுது. அதாவது மொச்சை பயிரே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் ஒன்று இருக்கும், வெள்ளை நிறத்தில் ஒன்று இருக்கும். வெள்ளை நிறத்தில் வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. சில பேர்த்துக்கு வந்து கிடைக்கும், சில பேர்த்துக்கு வந்து கிடைக்காது. அந்த ப்ரௌன் தான் அவங்க ஊர்லேயே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ப்ரௌன் கலர் கூட வாங்கிக்கோங்க. என்ன வெள்ளை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறமாகவும் இருக்கிறதுனால அதுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இது கூட இன்னும் ஒன்று, அதாவது எல்லாருக்கும் இந்த மொச்சைப்பயிறு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படி மொச்சைப்பயிறு வாங்காதவங்க வெள்ளை சர்க்கரையை வந்து வாங்குங்க. நாட்டு சர்க்கரை இல்லைங்க, வெள்ளை சர்க்கரை. அதாவது நம்ம காஃபி டீக்கு போட்டு குடிப்போம் இல்லையா, அஸ்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெள்ளை சர்க்கரை வந்து வாங்குங்க. அதாவது இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வாங்குங்க. மொச்சப்பயிறு கிடைச்சா அது மட்டும் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இந்த வெள்ளை சர்க்கரை வாங்குங்க. ரெண்டுல ஏதாவது கண்டிப்பாக ஒன்று வாங்கிடுங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய பொருள் எப்போவுமே வாங்குற மஞ்சள் தூள் தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே மங்களகரமானதாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மஞ்சளை பயன்படுத்தி தான் எல்லா நல்ல விஷயங்களையும் வந்து ஆரம்பிப்போம். அந்த மாதிரி இந்த மாதத்தின் முதல் நாளும் வெள்ளிக்கிழமையும் இருக்கிறதுனால நம்ம கட்டாயம் வந்து மஞ்சள் தூள் வந்து வாங்குவோம். இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருட்களில் கட்டாயம் 3ஐயும் வாங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை ஒரு சிலதெல்லாம் உங்களால் வாங்க முடியலன்னா கல்லுப்பையாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து உங்களுடைய கிச்சனில் வந்து வச்சுக்கலாம். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள். ஆனால் இன்று இரவு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பளவு தண்ணீர் வந்து நம்ம ரெடி பண்ணி ஆகணும். எதுக்காக இந்த தண்ணீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் தீருவதற்கும் இனிமேல் வரக்கூடிய நாட்களும் எந்த ஒரு வறுமையும் ஏற்படாமல் வற்றாத செல்வம் பெருகுவதற்கும் நம்ம ஒரு சின்ன பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அதுக்காக தான் அந்த தண்ணீர் வந்து தேவைப்படுது. இது செய்வதற்கும் பெண்கள் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னுட்டெல்லாம் அவசியம் கிடையாது. மாதவிடாய் சமயமாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இன்று அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சரி, ஒரு சின்ன சொம்போ இல்லை டம்ளரோ எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு நீங்கள் பைப்பில் வந்து தண்ணீர் பிடிச்சிக்கோங்க.
இது வந்து குடிக்கிற தண்ணீராக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பயன்படுத்துவீங்க இல்லையா, பைப்பில் வரும் இல்லையா, அந்த தண்ணீர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நீங்கள் சரி. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போடுறோம். ஏன்னா இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியது, மேலும் மங்களத்தை அள்ளித்தரக்கூடியது. மேலும் இன்று வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குரு பகவானுக்கு உகந்த இந்த மஞ்சளை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் அதில் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இதுக்கு வந்து தனியாக மஞ்சள் தூள் வாங்கிட்டு வரணுமா, இல்லை சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கலாமா அப்படின்னுட்டு. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கிட்டிங்கனாலும் தவறு கிடையாது. இல்லை கஸ்தூரி மஞ்சள் வச்சுருக்கீங்கனாலும் அதையும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்று ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் சிறு துண்டு வந்து தேவைப்படுது. ஏன்னா பச்சை கற்பூரம்ங்கிறது பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள். அதனால் அது ஒரு சிறு துண்டு நீங்கள் போட்டுக்கிறது நல்லது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை, அதற்கு மாற்றாக எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து பயன்படுத்துங்க. ஏலக்காய் முழுசாக வச்சுருந்தீங்கன்னா அதில் உள்ள விதைகளை நீங்கள் பவுடர் மாதிரி பண்ணி அதை கூட நீங்கள் இதில் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக வந்து போடுங்க. அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி. இந்த பட்டை பொடி குறித்து நம்ம சேனலில் நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா பணவரவுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தரக்கூடியது இந்த பட்டை பொடி பரிகாரம். அதனால இது ஒரு சிறு துண்டு பட்டையை முழுசாக போட்டிங்கனாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் பவுடராகவே வச்சுருக்கீங்கன்னா அதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை முழு பட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டோ இல்லை கல்லில் கொட்டியோ நல்லா பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதை கலந்துக்கோங்க. அவ்வளோதான். மொத்தமாகவே வந்துட்டு மூணே பொருள் தான். இந்த மூணு பொருளையும் நல்லா வந்துட்டு நீங்கள் கலந்து விட்டுருங்க. கலந்த கையோட அப்படியே ஒரு வெற்றிலையோ இல்லை மாவிலையோ இல்லை ஏதோ ஒரு ஸ்பூனோ எடுத்துட்டு உங்கள் வீட்டில் உள்ள எல்லா ரூமுக்கும் வந்துட்டு இன்னைக்கு இரவே வந்துட்டு நீங்கள் இதைய தெளித்து விடுங்க. அது பீரோவில் பணம் வைக்கும் இடம், நகை வைக்கும் இடத்துல எல்லாம் லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. காஸ்ட்லியான புடவையெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து தெளிங்க. ஏன்னா இதில் மஞ்சள் கலந்துருக்கிறதுனால மஞ்சள் கரை ஏதாவது பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால சும்மா ஒரு சாங்கியத்திற்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் லைட்டாக வந்துட்டு தெளித்து விடுங்க. எல்லா ரூமுக்குமே தெளித்து விடுங்க. கதவுக்கு பின்னாடி கட்டாயம் வந்து தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டை சுற்றியுமே ஒரு ரவுண்ட் அடிக்க முடியும் அப்படின்னா வீட்டை சுற்றியுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளித்து விடுங்க. நிலைவாசல் படியிலையும் கொஞ்சம் தெளித்து விடுங்க. மீதி தண்ணி இருந்துச்சு அப்படின்னா இதை அப்படியே கொண்டு போய் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிலைவாசலை சுத்தம் பண்ணுவாங்க, கோலமெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த தண்ணியை பயன்படுத்தி நிலைவாசல் கதவை துடைக்கிறது, இல்லை வாசலில் தெளித்து கோலம் போடுவீங்க இல்லையா, அப்போ இந்த தண்ணீரை மிக்ஸ் பண்ணி தெளிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். அப்போவும் உங்களுக்கு மிச்சமாயிடுச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் சொன்ன ரெண்டு முறையுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வறுமை நிலைன்னு ஒன்று ஏற்படாமல் தடுக்கும், 100% பலன் தரக்கூடிய தாந்திரீக பரிகாரம் ரெண்டுமே பண வரவை ஈர்த்து கொண்டு உங்கள் வீட்டுக்கு நோக்கி வர செய்யும். அந்த அளவுக்கு வந்துட்டு சக்தி வாய்ந்த பரிகாரம். ரெண்டையுமே வந்துட்டு செய்யுங்க. இப்போ தண்ணீர் ரெடி பண்ணணும் இல்லையா, அது இன்றைக்கே வந்துட்டு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒருவேளை இன்றைக்கி பண்ண முடியல, வீடியோ வந்து நான் லேட்டாக தான் பார்த்தேன் அப்படிங்கிறவங்க நாளைக்கு நீங்கள் காலையில் பூஜை பண்ணுவீங்களோ இல்லை மாலையில் பூஜை பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது இல்லையா, அந்த பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி வாசலெல்லாம் சுத்தம் பண்ணுவீங்கள்ல, அந்த சமயத்துக்குள்ளே தண்ணீரை கலந்து உங்களுடைய பண பிரச்சனையை போக்கிக்கலாம்.
இந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.